Hey guys, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு. நான் அஜித் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். அண்டு சாம், சுதாகர் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து கோயம்புத்தூர் போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு நம்ம ஃப்ரெண்டோட தோட்டம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு என்ன ஃபன் பண்ண முடியுதான்னு பார்ப்போம்.
Hey, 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 welcome to Mourry Vlog. Food and travel, lifestyle and more. Yeah. Subscribe, hit that bell, join the fun.
அவர் வீடு தான் நம்ம போகிறோம். நந்து ப்ரோ வீடு இல்ல தோப்பு. போலாமா?
ரெண்டு பொம்மை.
சாம் போம். ஓகே,
ஸ்பெல்லிங் சொல்லிட்டு போ சார்.
டேய் கொன்னு விடுவேன். இது
2000.
Hello hello, mic testing 1 2 3.
ஏன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ நம்ம வந்து ஜூஸ் ஆர்டர் பண்ணிப்போம், ஃப்ரெஷ் ஜூஸ். ஃபைனலாக நம்ம நந்து ப்ரோவோட வீட்டுக்கு வந்துட்டோம். உள்ளே போய் பார்ப்போம், முடிஞ்சால் மாடிக்கும் போய் பார்ப்போம்.
மேலே
நல்லா இருக்குது இது.
சைடுல
எதுக்கு?
செடி வைக்க.
ஓ சரி. ஆமாம், அந்த கொடி மாதிரி போனால் நல்லா இருக்கும்ல.
வந்து அந்த புளிஞ்ச புளிஞ்சா
ஐயா நம்ம இரு ஊட்டி எங்க இருக்கு தெரியலல்ல. அந்த இடத்துல ஒன்று தெரியுது, லைட் ஷேடா வாய்ப்பு இருக்கு. ஆனால் ஃபுல்லாக மறந்துச்சு, கீழே தான் வந்திருக்கோம். என்னது என்ன என்ன சொல்லுங்க?
என்ன பண்ண, இதுதான் கிராமம்.
இதுதான் கிராமமா? இது தோட்டம். இது நந்துவோட தோட்டம்.
கிராமத்துல இருக்கிற ஒரு தோட்டம். ஃபேமிலி இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டான்.
சாமுவலுக்கு வந்து அவன் யூகே செட்டில் காய். அவனுக்கு வந்து இது மாதிரி லோக்கல் எக்ஸ்போஷர்லாம் கிடைக்காது.
லோக்கல்
என்ன ப்ரோ சொல்றீங்க? என்ன ஷை ஆகுறாரு? வாங்க உங்க லேண்ட்ல உங்க
இந்த தோட்டத்தை பத்தி நீங்க தான் சொல்லணும்.
மூலிகை வாசம். என்ன அஜித், நீங்க எதுவும் சொல்லல?
அதுக்கு மங்களகரமா குங்குமம் பொட்டுலாம் வச்சுட்டு வந்துருக்கோம்.
இவ்வளவு ஜூம்ல எப்படி
குங்குமம் போட்டு காட்டணும்ல மக்களே. இந்த கொக்கி இருக்குல்ல, எங்க ஊர்ல வந்து இது பேர் கொக்கி.
ஒரு தலை மாதிரி
இங்க உங்க ஊர்ல எல்லாம் என்ன பேருன்னு சொல்லுங்க. டேய் காமேஷ், உங்க ஊர்ல அது என்னன்னு சொல்லுவீங்க? தொரடா? தொரடு. ப்ரோ நீங்க?
சொல்ல ஃபேமிலியிலும் சொல்ல
சல்ல. சாம், உனக்கு அதெல்லாம் தெரியுமா? கொக்கின்னா என்னன்னு தெரியுமா? தெரியுமா மச்சான்?
பேர் நான் மறந்துட்டேன்.
உங்க ஊர்லடா, நம்ம ஊர் சேலத்துல.
அந்த தொடர்ந்து அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
வந்து பாட்டு
நாலு பார்ட்ல இருக்கும்.
கத்தி கீழே போட்டு பேசுறதுனால பேச்சு பேச்சாதான் இருக்கு.
கொடுத்துட்டாங்க. இல்ல அப்ஜோட தம்பியோட
டேய் ஸ்கேல்பில் கையில புடியடா.
வந்துட்டா.
வெட்டிடுவேன் வெட்டிடுவேன் காட்டு.
தெளிவு தென்னங்கருப்பட்டியா? ரைட்டு.
2-3 நாள் ஆயக்கிழமை இருக்கு.
பாக்குது.